இன்றைய பாடத்தில் நாங்கள் ஆறாம் ஆண்டில் உள்ள இரண்டாம் மொழி சிங்களம் அந்த புத்தகத்தினுடைய பாடத்தை நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். முதலாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல மே மமாய் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு தந்திருக்கிறாங்க. மே மமாய் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்றத பார்ப்போம். மே என்பது இது, மே இது, மே இது. மமாய் என்பது நானே, மமாய் என்பது நானே, மே மமாய் இது நானே. இந்த இடத்துல மம என்பது நான், மம நான், அதோட ஈ ஒன்று சேர்த்ததுனால நானே அப்படின்ற அர்த்தம் வந்திருக்கு. விளங்கிச்சா? மே மமாய் இது நானே, மே மமாய் இது நானே. ரைட், இப்போ உரையாடலை பார்ப்போம். முதலாவதா ஆசிரியை சொல்றாங்க என்னன்னு சொன்னால் ஐபோவான் லமாய் அப்படின்னு சொல்றாங்க. ஐபோவான் லமாய் அப்படின்னு சொல்றாங்க. ஐபோவான் லமாய்னா என்ன? ஐபோவான் என்பது வணக்கம். இப்போ நாங்கள் வணக்கம் சொல்லுவோம் தானே, அதுக்கு நாங்கள் சிங்களத்தில் ஐபோவான் அப்படின்னு சொல்றது. ஐபோவான், ஐபோவான் வணக்கம். லமாய் அப்படின்னு சொன்னா குழந்தைகளே. ஐபோவான் லமாய் வணக்கம் குழந்தைகளே அப்படின்ற அர்த்தத்தை இது தந்திருக்குது. ஐபோவான் லமாய் வணக்கம் குழந்தைகளே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஐபோவான் குருத்துமி அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் சொல்றாங்க. ஐபோவான் குருத்துமி அப்படின்னு சொல்றாங்க. ஐபோவான் என்பது நான் சொல்லியிருந்தேன் தானே, வணக்கம் சொல்றதுக்கு நாங்கள் ஐபோவான் அப்படின்னு சொல்றது. குருத்துமி அப்படின்னு சொன்னா ஆசிரியை. ஐபோவான் குருத்துமி வணக்கம் ஆசிரியை. ஐபோவான் குருத்துமி வணக்கம் ஆசிரியை. அடுத்த வரியை பாருங்க. அத அத அப்பட்ட அப்பட்ட அழுத் அழுத் யாழுவெக் யாழுவெக். அத என்பது இன்றைக்கு, அப்பட்ட என்பது எங்களுக்கு, அழுத் என்பது புதிய, யாழுவெக் என்பது ஒரு நண்பர். இப்ப யாழு அப்படின்னு சொன்னா நண்பர்கள், யாழுவா அப்படின்னு சொன்னா நண்பர், யாழுவெக் அப்படின்னு சொன்னா ஒரு நண்பர். அப்ப அத என்பது இன்று, அத இன்று, அத இன்று, அப்பட்ட எங்களுக்கு, அப்பட்ட எங்களுக்கு, அழுத் புதிய, அழுத் என்பது புதிய, அழுத் புதிய, யாழுவெக் என்பது நண்பர், ஒரு நண்பர். அத அப்பட்ட அழுத் யாழுவெக் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு புதிய நண்பர் அப்படின்ற அர்த்தத்தை இது தந்திருக்குது. அடுத்ததா பாருங்க. அப்பி எயாகென அஹமு, அப்பி எயா கென அஹமு. அப்ப இதுல அர்த்தம் என்னன்னு சொன்னால் அப்பி என்பது நாங்கள், அப்பி என்பது நாங்கள், எயா என்பது அவர், எயா என்பது அவர், கென என்பது பற்றி, கென என்பது பற்றி, அஹமு என்பது கேட்போம். அப்பி எயா கென அஹமு நாங்கள் அவரை பற்றி கேட்போம். இந்த இடத்துல எயா கென அப்படின்றத வந்து பிரித்து சொல்லக்கூடாது, எயா கென அப்படின்னு சொல்லி ஒன்றா சேர்த்து சொல்லணும். அப்பி எயா கென அஹமு அப்படின்னு சொன்னா நாங்கள் அவரை பற்றி கேட்போம் அப்படின்ற அர்த்தத்தை இது தந்திருக்குது. அடுத்தது அடுத்த வரியில பார்த்தீங்கன்னு சொன்னால் මුලින්ම මා ගැන කියන්නම්. මුලින්ම මා ගැන කියන්නම්. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் මුලින්ම அப்படின்னு சொன்னால் முதலில், அதாவது ஆரம்பத்திலேயே அல்லது ஃபர்ஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்கிறது தானே, அதுக்கு நாங்கள் මුලින්ම அப்படின்னு சொல்லி பயன்படுத்துது. මුලින්ම அப்படின்னு சொன்னால் முதலிலே, மா கென, மா கெனன்னு சொன்னால் என்னை பற்றி, மா என்பது நான், கென என்பது பற்றி. அப்போ நான் பற்றி இல்லை இந்த இடத்துல என்னை பற்றி, மா கென என்னை பற்றி, கியன்னம் கூறுகிறேன், கியன்னம் கூறுகிறேன், கியன்னம் கூறுகிறேன். මුලින්ම මා ගැන කියන්නම් முதலில் என்னை பற்றி கூறுகிறேன். அப்போ இதில் சொல்கிறாங்க மகே நம தீபானி, மகே நம தீபானி அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? மகே என்பது என்னுடைய, மகே என்பது என்னுடைய, மகே என்னுடைய, நம என்பது பெயர், நம பெயர், தீபானி என்பது அது அவர்களுடைய பெயர். மகே நம தீபானி அப்படின்னு சொன்னா என்னுடைய பெயர் தீபானி, மகே நம தீபானி என்னுடைய பெயர் தீபானி. அடுத்த வரையில பாருங்க, மகே, மகேன்னு சொன்னா என்னுடைய, வயச, வயச, வயச என்பது வயது, அவுருது, அவுருதுன்னு சொன்னா வருடங்கள், விசி அப்படின்னு சொன்னா இருபத்தி என்ற அர்த்தத்தை தரும், அட்டாய் என்பது எட்டு. இப்போ இந்த இடத்துல இதுல அர்த்தத்தை நீங்க தெளிவாக கவனிங்க. மகே என்பது என்னுடைய, வயச என்பது வயது, விசியாட்டாய் என்பது இருபத்தி எட்டு. விளங்கிச்சா? இந்த இடத்துல அவுருதுன்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று இந்த இடத்துல தந்திருக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா விளங்கும். இந்த இடத்துல அவுருது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் தந்திருக்கிறாங்க. இப்போ அவுருதுண்டா என்ன அப்படின்னு சொன்னா வருடங்கள் தானே. அப்போ வயசு நாங்கள் சொல்லும் பொழுது மகே வயசு என்னுடைய வயது இருபத்தி எட்டு வருடங்கள் அல்லது பத்து வருடங்கள் முப்பது வருடங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வருடங்களை முன்னால் நாங்கள் போடணும். விளங்கிச்சா? அவுருது விசியாட்டாய், அவுருது பகலவாய், அவுருது விசாய், அவுருது திகாய், அதாவது பத்து வயசு, இருபது வயசு, முப்பது வயசு அப்படின்னு சொல்லும்போது அவுருது தஹாய், அவுருது தஹாய்ன்னு சொன்னால் பத்து வயது, அவுருது விசாய் இருபது வயது. அப்போ அந்த மாதிரி மகே வயசு அப்படின்றதுக்கு பின்னால் அவுருது என்கின்றதை நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் அது சிறப்பாக இருக்கும். மகே வயசு என்னுடைய வயது, அவுருது விசியாட்டாய் இருபத்தி எட்டு வயது அப்படின்ற அர்த்தத்தை இது தந்திருக்கிறது. ரைட். அடுத்தது மகே கம கொக்கல, மகே கம கொக்கல. அப்போ இதில் அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். மகே என்பது என்னுடைய, மகே என்பது என்னுடைய, கம என்பது ஊர், கம என்பது ஊர், கொக்கல என்பது அது ஒரு ஊருடைய பெயர். கொக்கலன்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அப்போ கொக்கல அப்படின்னு சொன்னா ஒரு ஊருடைய பெயர். அப்போ மகே கம கொக்கல அப்படின்னு சொன்னா என்னுடைய பெயர், என்னுடைய கம, அதாவது சாரி என்னுடைய ஊர் கொக்கல, என்னுடைய ஊர் கொக்கல அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்திருக்குது. ரைட். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா அபிதென் அலுத் யாழுவாகென அஹமு, அபிதென் அலுத் யாழுவாகென அஹமு அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அப்பி என்பது நாங்கள், அப்பி நாங்கள், தென் என்பது இப்பொழுது, இப்ப, இப்பன்னு சொல்றோம் தானே, அதுக்கு நாங்கள் தென் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவோம். அப்பி அத, அதாவது நாங்கள் இன்றைக்கு, சாரி අපි දැන්, අපි දැන් அப்படின்னு சொன்னால் நாங்கள் இப்பொழுது, අපි දැන් அப்படின்னு சொன்னால் நாங்கள் இப்பொழுது, අලුත්, අලුත් என்பது புதிய, යාළුවා என்பது நண்பர், යාළුවා என்பது நண்பர், ගැන என்பது பற்றி. அப்போ යාළුවා ගැනன்னு சொன்னால் நண்பரை பற்றி என்ற அர்த்தம் வரும். අහමු அப்படின்னு சொன்னால் கேட்போம். අපි දැන් අලුත් යාළුවා ගැන අහමු. இப்போ நாங்கள் புதிய நண்பரை பற்றி கேட்போம். நாங்கள் இப்பொழுது புதிய நண்பரை பற்றி கேட்போம். අපි நாங்கள், தென் இப்பொழுது, අලුත් புதிய, යාළුවා ගැන நண்பரை பற்றி, අහමු கேட்போம். අපි දැන් අලුත් යාළුවා ගැන අහමු. நாங்கள் இப்பொழுது புதிய நண்பரை பற்றி கேட்போம் அப்படின்ற அர்த்தத்தை இது தந்திருக்குது. ரைட், அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒருத்தர் வந்து இதில் தன்னை பற்றி இன்னொருத்தர் சொல்கிறார், அதாவது நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, මගේ නම සහන්, මගේ නම සහන් அப்படின்னு சொல்கிறாரு. මගේ என்பது என்னுடைய, මගේ என்பது என்னுடைய, නම என்பது பெயர், මගේ නම என்னுடைய பெயர், මගේ නම என்னுடைய பெயர், சஹன், சஹன் அப்படின்னு சொன்னால் அது அவருடைய பெயர். මගේ නම සහන් அப்படின்னு சொன்னால் என்னுடைய பெயர் சஹன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். මම ඉගෙන ගන්නේ හයේ පන්තියේ. මම ඉගෙන ගන්නේ හයේ පන්තියේ. මම என்பது நான், මම என்பது நான், ඉගෙන ගන්නේ அப்படின்னு சொன்னால் கல்வி கற்பது, அதாவது ඉගෙන ගන්නේ அப்படின்னு சொன்னால் கல்வி கற்பது அப்படின்ற அர்த்தம் வரும். හයේ அப்படின்னு சொன்னால் ஆறாவது, அதாவது இப்போ ஹய அப்படின்னு சொன்னால் ஆறு, හයේ அப்படின்னு சொன்னால் ஆறாவது அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும். පන්තියේ அப்படின்னு சொன்னால் வகுப்பில் என்ற அர்த்தம் வரும். පන්තිය அப்படின்னு சொன்னால் வகுப்பு, පන්තියේ அப்படின்னு சொன்னால் வகுப்பில் அப்படின்ற அர்த்தம் வரும். அப்போ இந்த இடத்துல මම ඉගෙන ගන්නේ හයේ පන්තියේ அப்படின்னு சொன்னால் நான் கல்வி கற்பது ஆறாம் வகுப்பில் அல்லது ஆறாம் தரத்தில் அப்படின்ற மாதிரி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் මගේ වයස අවුරුදු එකොළහයි. මගේ වයස අවුරුදු එකොළහයි. இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். මගේ என்பது என்னுடைய, මගේ என்பது என்னுடைய, වයස என்பது வயது, එකොළහයි என்பது பதினொன்று. அப்போ நான் சொல்லியிருக்கேன் தானே, මගේ වයස එකොළහයි அப்படின்னு சொன்னால் என்னுடைய வயது பதினொன்று. இப்போ வயசு சொல்றதுக்கு முன்னால, அந்த இலக்கம் சொல்றதுக்கு முன்னால අවුරුදු அப்படின்ற ஒன்றை நாங்கள் சேர்க்கணும் வயசு சொல்லும் பொழுது, இல்லைங்களா? මගේ වයස අවුරුදු එකොළහයි அப்படின்னு சொன்னால் என்னுடைய வயது பதினோரு வயது அப்படின்ற மாதிரி இதனுடைய அர்த்தம் வரும். ரைட், அடுத்ததை பார்ப்போம். මගේ ගම, මගේ ගම மதுகம, மகே கம மதுகம. அப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், மகே என்பது என்னுடைய, மகே என்னுடைய, மகே என்னுடைய, கம என்பது ஊர், கம ஊர், மகே கம என்னுடைய ஊர். மதுகம அப்படின்னு சொன்னால் அது மதுகமன்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அப்போ மகே கம மதுகம அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஊர் மதுகம அப்படின்னு சொல்லி இதனுடைய அர்த்தம் வருகின்றது. ரைட், அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஆ தென் குமாரி கியன்ன, ஆ தென் குமாரி கியன்ன அப்படின்னா என்ன? ஆ அப்படின்னு சொல்கிறது இப்போ நாங்கள் ஒரு ஆக்ஷன் ஒன்று போடுவோம் தானே, டீச்சர் சொல்கிறாங்கன்னா ஆ இப்போ குமாரி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறோம் தானே. அப்போ அதுக்கு அந்த ஆ தான் இந்த இடத்துல போட்டிருக்கிற ஆ. சரியா? இதை நீங்கள் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. ரைட், தென் தென் அப்படின்னு சொன்னால் இப்பொழுது, தென் அப்படின்னு சொன்னால் இப்பொழுது, குமாரி அப்படின்னு சொன்னால் ஒரு வகுப்பில் உள்ள ஒரு மாணவியை குறிச்சிருக்குது. அதாவது இந்த இடத்துல நிற்கிறாங்க தானே, ஒரு மாணவி ஒன்று நிற்கிறாங்க தானே இந்த இடத்துல, இவங்களை தான் குமாரின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அப்போ குமாரின்னு சொன்னால் அவங்களுடைய பெயர், கியன்ன அப்படின்னு சொன்னால் கூறுங்கள் அல்லது சொல்லுங்க இல்லாட்டி கூறுங்க அப்படின்ற மாதிரி வரும். சரியா? ஆ தென் குமாரி கியன்ன அப்படின்னு சொன்னால் ஆ குமாரி இப்போது சொல்லுங்க, அதாவது இப்போ குமாரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி குமாரியை பார்த்து டீச்சர் சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல குமாரி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா மம குமாரி, மம குமாரி, மம என்பது நான், மம என்பது நான், குமாரி என்பது அவங்களுடைய பெயர். அதாவது மம குமாரி அப்படின்னு சொன்னா நான் குமாரி அப்படின்ற அர்த்தத்தை இது தந்திருக்கிறது. ரைட், அடுத்ததா சொல்றாங்க மட்ட அவுருது எக்குலஹாய், மட்ட அவுருது எக்குலஹாய் அப்படின்னு என்ன அர்த்தம்? மட்டன்னு சொன்னா எனக்கு, மட்டன் சொன்னா எனக்கு, அவுருதுன்னு சொன்னா வருடங்கள், எக்கொலஹாய் அப்படின்னு சொன்னா பதினொன்று. இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஏற்கனவே எல்லாரும் சொன்னாங்க என்னன்னு சொன்னா மகே வயசு அவுருது எக்குலஹாய் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னுடைய வயது பதினோரு வயது அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல மட்ட அவுருது எக்குலஹாயின்னு வந்திருக்குது. அப்ப மட்ட அப்படின்னு சொன்னா என்னுடைய தானே. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த இருக்கு தானே மட்ட அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்திருக்கிறது என்னுடையன்றது தானே. எக்குலஹாயின்னு சொன்னா பதினொன்று. அப்போ மட்ட எக்குலஹாயின்னு சொன்னா எனக்கு பதினொன்று. அப்போ இந்த அவுருதுன்ற இந்த வசனம் இந்த இடத்துல வந்ததுனால மட்ட அவுருது எக்குலஹாய் அப்படின்னு சொல்லி வந்ததுனால என்னுடைய வயது பதினொன்று அப்படின்ற மாதிரி வந்திருக்குது. விளங்குச்சா? அப்ப இந்த மாதிரி நாங்க பதில் சொல்லலாம். எப்படி? ஒயாகே வயசு கீயத அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டால், ஒயாகே வயசு கீயத அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டால், உங்களுடைய வயது எத்தனைன்னு சொல்லி யாராவது கேட்டால் மட்ட அவுருது எக்குலஹாய் அப்படின்னு சொல்லலாம். மட்ட எனக்கு, அவுருது எக்குலஹாய் பதினோரு வயது, மட்ட அவுருது தொலஹாய் எனக்கு பனிரெண்டு வயது, மட்ட அவுருது தஹத்துனாய் எனக்கு பதிமூன்று வயது, மட்ட அவுருது தாஹத்தராய் எனக்கு பதினான்கு வயது, மட்ட அவுருது பஹலவாய் எனக்கு பதினைந்து வயது. இந்த மாதிரி மட்ட என்ற சொல்ல பயன்படுத்தி அவுருதுன்றது ரெண்டாவது பயன்படுத்தி உங்களுடைய வயதை நீங்க கடைசியில குறிப்பிட்டு காட்டலாம். இதுவும் ஒரு வயசு சொல்ற ஒரு முறை. ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா மகே පාසල සීතාවක මහාවිද්‍යාලය. මගේ පාසල සීතාවක මහාවිද්‍යාලය அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தந்திருக்கிறாங்க. இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். மகே என்பது என்னுடைய, மகே என்பது என்னுடைய, பாசல என்பது பாடசாலை, மகே பாசல அப்படின்னு சொன்னா என்னுடைய பாடசாலை, சீதாவக்க மகாவித்யாலயம் அப்படின்னு சொன்னா சீதாவாக்கை மகாவித்யாலயம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும் இல்லைங்க சார்? சீதாவாக்கை மகாவித்யாலயம் சொல்லி அர்த்தத்தான் இந்த இடத்துல தந்திருக்கிறாங்க. இப்போ இதில் நீங்கள் சீதாவாக்க மகாவித்யாலயம்னு சொல்லி தந்திருக்கிற இந்த சொல்லை நீங்கள் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. இது ஒரு பாடசாலையினுடைய பெயரை தான் இந்த இடத்துல தந்திருக்கிறாங்க. சரியா? அதனால நீங்கள் அதை குழப்பிக்கொள்ள தேவையில்லை. மகே பாசல சீதாவாக்க மகாவித்யாலயம் அப்படின்னு சொன்னால் என்னுடைய பாடசாலை சீதாவாக்க மகாவித்யாலயம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது மகே பாசல யாப்பனே மகாவித்யாலயம் அப்படின்னு சொன்னால் என்னுடைய பாடசாலை யாழ்ப்பாணம் மகாவித்யாலயம் அப்படின்னு சொல்லலாம். மகே பாசல மன்னாரம முஸ்லீம் மகாவித்யாலயம் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய பாடசாலை மன்னார் முஸ்லீம் மகாவித்யாலயம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டிய மாதிரி, அதாவது உங்களுடைய பாடசாலை நீங்கள் சொல்லும்போது மகே பாசலைன்னு பயன்படுத்துங்க. மகே பாசலை என்னுடைய பாடசாலை, அதுக்கு பிறகு உங்களுடைய பாடசாலையினுடைய பெயரை நீங்கள் குறிப்பிடுங்க. சரியா? ரைட். அடுத்தது நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகே, மகே என்பது என்னுடைய, கம, கம என்பது ஊர், மல்வான, மல்வான அப்படின்னு சொன்னால் மல்வானன்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்குது. ரைட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மகே என்பது என்னுடைய, மகே என்னுடைய, கம ஊர், கம ஊர், மல்வான, மல்வான என்பது ஒரு மல்வானன்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்குது. நீங்கள் எல்லாரும் உங்களாரும் தெரிஞ்சிருக்கும், அந்த ரம்புட்டான் பழம் அதிகமாக விளையிற ஒரு இடம் எங்கன்னு சொன்னால் மல்வான. மல்வான தான் பிரசித்தமான இடம். அப்போ அந்த இடம் தான் குமாரியுடைய ஊர். சரியா? அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி விளக்கங்கள் தந்திருக்கிறாங்க. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மம குமாரி, என்னுடைய பேர் குமாரி. ம மட்ட அவுருது எக்குலஹாய், எனக்கு பதினோரு வயது. மகே பாசல சீதாவக்க மகாவித்யாலய, என்னுடைய பாடசாலை சீதாவக்கை மகாவித்யாலயம். மகே கம மல்வான, என்னுடைய ஊர் மல்வானை. இந்த மாதிரி இந்த பாடங்களை நீங்கள் படித்து கொள்ளலாம். இந்த பாடங்கள் மற்ற நண்பர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். இது யார் யாருக்கெல்லாம் பிரயோசனப்படுதோ அவங்க எல்லோருக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்மளுடைய வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த பாடத்தில் சந்திப்போம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. ඊළඟ පාඩමේදී අපි හමු වෙමු.